அதனால தான் நான் இதை வளங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த இனங்களை அழிய விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் உங்களை மாதிரி புதிய இந்த கோழி வளர்க்க வர வியூவர்ஸு நீங்கள் எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதில் வளர்க்கலாம். இந்த கோதுமை தவிடு இருக்குது பாருங்கள், அது வாங்கிட்டு வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச சுடு தண்ணியில் கொஞ்சமாக கோதுமை தவிடை குழச்சி போடுங்க. சில சத்து குறைபாடுகளாலேயும் அந்த கொத்துற பழக்கம் இருக்கும். தீவனத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. தீவனம் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. ஆனால் பெரும்பாலும் கோழிகளுக்கு கழுத்தில் சேவல்களுக்கு முடியில்லாமல் இருக்கும். அது வந்து இந்த பொட்டை கோழிகள் கொத்தி கொத்தி பிடுங்குறது தான், பறித்து பறித்து திங்கிறது. அதனால் இந்த கோழி குஞ்சுகளை அடைச்சி வச்சு வளர்க்குறோம், இதனால் பயமாக இருக்குது, இது எப்படி 100 குஞ்சு 1000 குஞ்சு வளர்க்க முடியலையே பெருவிடைன்னு நினைக்காதீங்க. இந்த தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கோழி குஞ்சுகள் பெருவிடை குஞ்சுகள் வளர்க்குறதுல நிறைய சிரமங்கள் இருக்குண்ணே, முடிய கொத்துது ஐயா என்ன பண்ணலாம் அப்படின்னு சில பேர் ஒரு கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கமெண்ட்லையும் கேட்குறீங்க. சரி வாங்க, அடுத்தபடியாக அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய குணா நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்குற புதிய வியூவர்ஸ் எல்லாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோடனே ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுத்துருங்க. அதையும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தேவையான வீடியோஸ், அதாவது கோழி வளர்ப்பு, கோழி குஞ்சு விற்பனை, கோழி வாங்குறது விற்கிறது, அனைத்து விஷயங்களும் நம்மளுடைய சேனலுக்குள்ளே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இப்போ பெருவிடை குஞ்சு, சிறுவிடை, அந்த மாதிரி கோழி குஞ்சு எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை இருக்குது. பெருவிடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால், வெத்துக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். பெருவிடையில் வெத்துக்கால் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம், 4 மாதம், 2 மாதம், 1 மாதம் டே ஓல்டு, இதெல்லாம் வெத்துக்கால்லையும் கொடுக்குறோம். நிறைய வெத்துக்கால் குஞ்சுகள் நிறைய கொடுக்குறோம். அதே மாதிரி கத்திக்கால் குஞ்சுகளும் கொடுக்குறோம். வெத்துக்காலில் இப்போ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கத்திக்காலில் வந்து இந்த பொரிச்சது டே ஓல்டு 2 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் கொடுக்குறோம். அதுதான் பற்றி அதெல்லாம் கொடுக்குறோம், இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க, அடுத்தபடியாக போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பெருவடை குஞ்சுகள் வளர்க்குறதுல வந்து நிறைய சிரமங்கள் இருக்குது, முடிய கொத்துது, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால தான் பெருவடையை வந்து ஒரே இடத்துல அடைச்சி வச்சு வளர்க்க முடியலை அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. இப்போ தோப்பு இருக்குது, எனக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் தோப்பு இருக்குல்ல, 5 ஏக்கர் இருக்கோ 10 ஏக்கர் தோப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அழகாக ஒரு பெருவடை குஞ்சு ஒரு 500 குஞ்சோ இல்லை 300 குஞ்சோ 200 குஞ்சோ 100 குஞ்சோ வாங்கி அழகாக நீங்கள் ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் அடைச்சி வச்சு வளர்த்துட்டு கோழி தீவனம் ஸ்டார்டர் தீவனத்தை போட்டு வளர்த்துட்டு அப்புறமா வெளியில் திறந்து விட்டிங்கன்னா அது தோப்புக்குள்ளே சுற்றி நல்லபடியாக அங்கே இருக்கிற புல் பூண்டுகளே தின்னு நல்லா அங்கே கிடைக்கிற கரையான்கள் புழு அது இதெல்லாம் கிடைக்கும். நல்லா இயற்கை முறையில் மேய்ஞ்சி அழகாக தோப்புக்குள்ளே வளரும். தோப்பு இருந்தால் ரொம்ப சிறப்பு கோழி வளர்க்குறது. அதுவும் பெருவிடையில் வளர்க்குறது சொல்லவே வேணாம். அருமையான பெருவிடை வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ் அப்படின்னா தோப்புகள் தான். இந்த தோப்புகள் இருக்கும்போது அது நல்ல லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும். சரி, அடைச்சி வச்சுருக்கும் போது முடியை கொத்துதே, வால் பகுதியை கொத்திடுதே, என்ன பண்ணலாம்? ஒரிஜினல் பெருவிடையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் 2 மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொத்த தான் செய்யும் வால் பகுதியை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மூக்கு கவுள் பகுதியில் நகை மாதிரி நம்ம நகத்தில் வளர்கிற அந்த நகம் இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி ஒரு பிட்டு வளர்ந்துருக்கும், எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கும் அந்த வாய்ப்பகுதியில். அதை மட்டும் நீங்கள் நம்ம வச்சு நெயில் கட்டர், நம்ம நகம் மட்டும் இல்லை, அந்த நெயில் கட்டரை வச்சு அதை மட்டும் வெட்டிடுங்க. அதை மட்டும் வெட்டி விட்ருங்க. அதே மாதிரி அதை ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா அதை வெட்டி வெட்டி விடுங்க.
ஒரு 2 மாதம் 2.5 மாதம் வரைக்கும் அதை வெட்டுங்க. அது வந்து நீங்கள் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் என்னென்னா, அதையோ இதை வெட்டி விட்டால் பண்ணை கோழி மாதிரி அசில் கிராஸ் கோழி மாதிரி அப்புறம் வாங்காமல் விட்ருவாங்களா அப்படிலாம் நினைக்க வேணாம். இந்த கவுல் வந்து எல்லையை மீறி வெட்டும்போது, அதாவது அந்த நகத்தை மீறி வெட்டும்போது தான் வளராது. அசில் கிராஸுக்கு அப்படி தான் வெட்டுவாங்க. அந்த நகம் லைனை விட்டு இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி காலங்களும் வெட்டும்போது தான் முளைக்காமல் இருக்கும், அது வளராமல் இருக்கும். அப்போ கொத்தாது அப்படின்றதுக்காக அசில் கிராஸுக்கு வெட்டுறது. நம்ம ஒரிஜினல் பெருவிடையை பொறுத்தளவில் அப்படி நம்ம வெட்ட தேவையில்லை. அந்த நகை மாதிரி வளர்றதை மட்டும் 10 நாளைக்கு ஒருக்க நீங்கள் வெட்டி வெட்டி விட்டிங்கனாலே அது வளர்ந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு 2 மாதம் 2.5 மாதம் அடைச்சி வச்சு வளர்க்கும் வரைக்கும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ அந்த கொத்துறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்புறம் வேப்பந்தழை நல்ல நுனி கொழுந்தாக இருக்கிறது நல்லா உள்ளே கட்டி விடுங்க. அப்புறம் வந்து இந்த கோதுமை தவிடு இருக்குது பாருங்கள், அது வாங்கிட்டு வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச சுடு தண்ணியில் கொஞ்சமாக கோதுமை தவிடை குழச்சி போடுங்க. சில சத்து குறைபாடுகளாலேயும் அந்த கொத்துற பழக்கம் இருக்கும். தீவனத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, தீவனம் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. அந்த மாதிரி அதுகளை செஞ்சுட்டு வரும்போது இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சில கம்பெனி தீவனங்களில் சில மாற்றங்கள் இருக்கலாம். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா, கம்பெனி தீவனம் தான் நான் அந்த ஸ்டார்டர் போட்டுட்டு வரேன். அது விளம்பரத்துக்காக எல்லாம் சொல்லலை, ஓரளவுக்கு நான் ரொம்ப வருஷமாக அதை பயன்படுத்திட்டு வரேன், நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. இந்த கொத்துது அப்படின்றது பயப்பட வேணாம். இது 2 மாதம் 2.5 மாதத்துக்குள்ளே அந்த வேலையெல்லாம் நடக்கும். அப்புறம் வெளியே திறந்து விட்டோம்னா அது பழக்கமே இருக்காது, அதுக்கு அந்த கொத்தணுன்ற பழக்கமே இருக்காது. ஃபுல்லாக முடி வளர்ந்து வால் கீழெல்லாம் நல்லா மயில் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ இதே வந்து அசில் கிராஸை பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்கோழின்னு சொல்லுவோம். இது வந்து வெளியவே விட்டாலும் கூட கும்பலாக வந்து உட்காந்துருக்கும் போது கொத்து முடிய. ஆனால் இது வந்து வெளியே விட்டு பழகிருச்சுன்னா கும்பலாக வந்து உட்காந்துருக்கும் போதெல்லாம் முடிய கொத்தாது. அப்புறம் வளர ஆரம்பிச்சிடும். 2 மாதம் 2.5 மாதத்துக்கு அப்புறமா ஃபுல்லாக முடி வளர்ந்து சேவல்லாம் ஃபினிஷிங் ஆகி நல்லா அருமையான கோழிகளாக வந்துடும். இப்போ சில பேர் கேட்பீங்க, கோழிகளை வந்து நான் விட்டு கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்கேனே, ஆனால் அந்த கோழிகளுக்கு முடியில் கழுத்தில் உள்ள முடியெல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு, வாழெல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு, என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த சேவல்களை அடைச்சி வைக்கும்போது சில பொட்டை கோழிகள் கூடயே இருக்கும்போது அந்த முடியை கொத்தி கொத்தி திங்கும். அதனால தான் அந்த முடி உதிர்றதே தவிர தன்னால் முடி வந்து கோழிக்கு உதிராது. அது வந்து உதிர்றேன்னா அதுக்கு ஒரு காலம் இருக்குது, அது அந்த குர்தான்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த முடி கொட்டி மறுபடியும் புதிய முடி வளரும். அது கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பழைய முடியெல்லாம் கொட்டிட்டு அப்புறமா புது முடி வளர்ந்ததுக்கப்புறம் கோழி ஃபினிஷிங்காக வரும். தனியான ஒரு மாற்றம், அந்த உடல்நிலை மாற்றம் ஏற்படும் போது அதுக்கு அந்த இது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் பெரும்பாலும் கோழிகளுக்கு கழுத்தில் சேவல்களுக்கு முடி இல்லாமல் இருக்கும். அது வந்து இந்த பொட்டை கோழிகள் கொத்தி கொத்தி பிடுங்குறது தான், பறித்து பறித்து திங்கிறது. அதனால் இந்த கோழி குஞ்சுகளை அடைச்சி வச்சு வளர்க்குறோம், இதனால் பயமாக இருக்குது, இது எப்படி 100 குஞ்சு 1000 குஞ்சு வளர்க்க முடியலையே பெருவிடைன்னு நினைக்காதீங்க. இந்த பெருவிடைகளில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணும்போது அது நீங்கள் முடி கொத்தாமல் வளர்க்கலாம். சரி, இன்னும் ஒரு இலகுவாக வளர்க்குறதுக்கு சில வழிகள் இருக்குது. இப்போ நாமக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஒயிட் லக்கன் கோழியெல்லாம் வளர்ப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க, முட்டை கோழிகள் அதே சிஸ்டத்தில் தான் வளர்ப்பாங்க. அதே சிஸ்டத்தில் நம்முடைய பெருவிடை கோழிகளை நாமக்கல்லில் நிறைய பேர் வளர்க்குறாங்க. பெரிய பண்ணையாக போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அதில் அந்த கம்பி கூண்டுகளை, அந்த நாமக்கல் சிஸ்டம்னு சொல்லுவோம், உள்ள கம்பி கூண்டுகளே தான் இருக்கும். ஒரு ஒரு கோழிக்கும் 2 சதுரடி இடம் கொடுத்துருப்பாங்க. ஒதுக்கி ஒதுக்கி அந்த கூண்டை ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கூண்டு வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் 2 மாதத்துலேருந்தே இல்லை 1.5 மாதத்துலேருந்தோ ஒரு ஒரு குஞ்சையும் தனிமையாக அந்த கூண்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வந்தாலே அது வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனையே இல்லாமல் ஃபினிஷிங்காக வளர்ந்துடும். இந்த மாதிரியும் இந்த பெருவிடைகளை லாபகரமாக வளர்க்கலாம். இது பெருவிடையை வளர்க்க முடியாது, அதனால தான் நாங்கள் வேறு கோழிகளை நாடுறோம் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை, அதுக்காக நம்ம பெருவிடையை வளர்க்காம விட்றாதீங்க. அதுக்கு இயற்கை குணங்கள் சிலது உண்டு. அதில் இந்த முடி கொத்து இந்த கொத்துற பழக்கமும் உண்டு. அதனால் இதை வந்து நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்ல, அதை குறைச்சிடலாம். நாளடைவில் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணும்போது அந்த முடி கொத்துறதெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் முடி கொத்துற பழக்கங்கள் சில குஞ்சுகள்லேயே இருக்கும்போது சின்னதாக ஒரு காயம் தெரிஞ்சாலும் அந்த இடத்துல கொத்து கொத்துன்னு கொத்தி அந்த தோலை உரிச்சிரும், அதில் அந்த குடலை உருவிரும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யும். ஏன்னா அது சும்மாவே இருக்குல்ல கூண்டுக்குள்ளே. அப்போ ஒரு விஷயம் வித்தியாசமாக கிடைக்கும்போது அதை எல்லாம் ஃபாலோ பண்ணி போட்டு சோழியை முடிச்சிரும். அதனால தான் நீங்கள் அந்த நகை மாதிரி வளர்ந்துருக்க அந்த வாய்ப்பை கவுள் பகுதியை கட் பண்ண மறந்துடாதீங்க. இருக்கிற சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கேன். இதில் பெருவடையில் இந்த கொத்துது அப்படின்றத விட நன்மைகள் நிறையவே இருக்குது. அதனால தான் நான் இதை வளங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த இனங்களை அழிய விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் உங்களை மாதிரி புதிய இந்த கோழி வளர்க்க வர வியூவர்ஸு நீங்கள் எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதில் வளர்க்கலாம். எல்லாருமே இந்த பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. ஒரிஜினலை நம்ம விடக்கூடாது. நம்ம ஒரிஜினலை பூர்வீகத்தை வந்து நம்ம எப்பயுமே அதை கட்டி காக்கணுன்ற அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே உலகமயத்தில் வந்து நம்மளுடைய இந்த ஒரிஜினல் இந்த மாதிரி இந்த கோழிகள் இந்த இனங்கள் எல்லாமே அழிஞ்சிட்டு வருது. இதுகளை அழிய விடாமல் நாம தான் கொஞ்சம் ஓரளவுக்கு காப்பாற்றிட்டு வரணும். இப்போ இந்த பெருவிடையிலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய பூர்வீக இனங்கள்லேயே மீட்ரு கேஜி வால்லாம் சொல்லுவாங்க. மீட்ரு வால் உள்ளது, 1 மீட்ரு வால் உள்ளது, 1.5 மீட்ரு வால் வளரக்கூடிய கோழிகள். கட்டை மூக்குலேயே அந்த மாதிரி வித்தியாசம், கட்டை மூக்கு, அப்புறம் இதுலேயே கிளிமூக்கு. நிறைய பேர் கிளிமூக்கு வளர்க்குறாங்க. அது ஒரு ஃபேஷனாக வளர்ப்பாங்க. அது வந்து பெரும்பாலும் கறிக்கெல்லாம் போட முடியாது, ஒரு அழகுக்காக வளர்க்குறது, அந்த இனங்களை அழிய விடாமல் இருக்கிறதுக்காக. அதுக்குன்னு சில நிறைய தேர்வுகள்லாம் வேறு நடத்துகிறாங்க. அதுக்கு கண்காட்சி அந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க. அந்த கட்டமூக்கு இதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அழிஞ்சிட்டு வந்துருச்சு. கட்டமூக்கு இனம் அப்படின்றது குறைஞ்சே போச்சு. அதையெல்லாம் பெரிய நம்ம உற்பத்தி பண்ணலாம். அது மாதிரி இந்த வால் வந்து நல்ல மீட்ரு வால் உள்ள சேவல்கள், கோழி இனங்கள் அதுகெல்லாம் வளர்க்கலாம். அதுகெல்லாம் நம்ம பூர்வீக இனங்கள். இந்த இனங்களையெல்லாம் நம்ம அழிய விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டு வரணும். சில பேர்லாம் வந்து 7 கிலோ 8 கிலோ கோழியெல்லாம் சேவல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இனங்களும் வந்து நம்மளுடைய பூர்வீக இனங்கள் தான். ஆரம்ப காலத்தில் பழைய காலங்களில் 200-300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அதுக்கெல்லாம் வருது. இன்னும் சொல்ல போனால் 500-1000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த இனங்கள்லாம் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் இவ்வளோ தூரம் இது வந்து பாதுகாக்கப்பட்டு வர்றதே நம்மளை மாதிரி வளர்க்கக்கூடிய நிறைய வியூவர்ஸ் உங்களுடைய இதனால தான். நீங்கள் வளர்க்குற அந்த ஆர்வத்தாலையும் உங்களுக்கு அது மேலே உள்ள ஒரு விருப்பம், அதனாலேயே நீங்கள் அதுக்குள்ள வளர்க்குறீங்க. நிறைய கொங்கு மண்டலத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெருவிடை கோழிகளை ஒரு செல்ல பிராணிகளாகவே அவங்க வளர்க்குறாங்க. நிறைய வீடுகளெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் 20 கோழி 25 கோழி கண்டிப்பாக வளர்ப்பாங்க. கம்பல்சரி பெருவிடை இருக்கும். அது பார்த்தாலே ஒரு அழகாக இருக்கும். அது அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லா கலர்கள்லையும் இருக்கனால வீடுகளில் ஒவ்வொரு வீட்லேயும் இதை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் சும்மா நார்மலாகவே பொதுவாகவே வீட்டில் இருக்கிற மாதிரியே அதை வளர்த்துட்டு இருப்பாங்க. அது வளர்த்து வளர்த்து 10 கோழி 20 கோழி அவங்க விற்பனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ தான் அந்த கமர்ஷியல் ரீதியாக இதை பண்ணணும், நிறைய விஷயங்கள் கொண்டு வரணும், இந்த கோழிகளை வந்து நிறைய வளர்த்து விற்பனை பண்ணணும் அப்படின்ற ஒரு பண்ணை ரீதியில் வளர்க்கணும், இதுகளை நிறைய உற்பத்தி பண்ணணுன்றது இப்போ எல்லாம் நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம். இந்த யூடியூப் சேனல்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க இதை பற்றி, அது நாங்களும் பேசிகிட்டு இருக்கோம். அதுகளை பேசும்போது இதனுடைய இதை வளர்க்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய இனங்கள் அழியாது. கால் பண்ணுற வியூவர்ஸ் எல்லாம் வந்து இப்போ நிறைய பேர், சில பேர் புதிய வீடியோக்கெல்லாம் பார்க்குறதே இல்லை போல இருக்குது. பழைய வீடியோவை மட்டும் எதையாவது பார்த்துட்டு நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்க. காலையில் 7:30 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்லி இந்த விஷயத்தையே இன்னும் ஃபாலோ பண்ணுறீங்க. நான் அதுக்கப்புறம் எத்தனையோ வருஷமாக இப்போ வந்து 9 மணிலேருந்து இப்போ 9:30 நைட்டு 9 மணி வரைக்கும் டைம் மாற்றிருக்கேன். காலையில் 9 மணிக்கு முன்னாடி என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியலை. அதனால தான் காலைல 9 மணிக்கு பேசுங்க, 9 மணிக்கு முன்னாடி பேச வேணாம், நைட்டு 9 மணி வரைக்கும் நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி கமெண்ட் போடுறவங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே போடுங்க கேள்விகளை, உங்கள் கேள்விகள் எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கமெண்ட்டாக போடுங்க. நான் ஃபோன் எடுக்கலைன்னா அதே நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் வந்து நீங்கள் எனக்கு பண்ணி எடுக்கலைன்னா கண்டிப்பாக மறுபடியும் எடுப்பேன். ஆனால் இந்த ஃபோன் நம்பரை கொடுக்குறோம், நிறைய பேர் கொடுப்பாங்க. ஃபோன் பண்ணோம்னா அது எடுக்கிறதே இல்லை, ஃபோனை அட்டன் பண்ணுறதே இல்லை. அப்படியே அட்டன் பண்ணிவிட்டு திரும்பி கால் பண்ணி கேட்குறது இல்லை. அது ஒரு நல்ல பழக்கமாக பழக்கப்படுத்திக்கிங்க. ஃபோன் யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா திரும்ப அவங்க பண்ணி கேளுங்க, என்ன விஷயம், எதுக்காக ஃபோன் பண்ணீங்க அப்படின்றத அப்படின்னு கேட்டு உங்களிடம் இந்த அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.